வணக்க நண்பர்களே. என்ன பேச மாட்டியா? வணக்கம் சொல்ல மாட்டியா?
மௌன விரதமா?
வணக்கம் சொல்லு.
ஓ, வெறுப்பாகுது நண்பர்களே.
3, 2, வணக்கம் நண்பர்களே.
1. வணக்க நண்பர்களே. இவங்களை வச்சு நான் வீடியோ பண்ணி, ஓ ஓகே நண்பர்களே, இன்னைக்கு முத முத ஒரு நல்ல பாட்டோட ஆரம்பிச்சிருவோம். அம்மா தாய் குலமே, நல்ல ஒரு பாட்டு, மக்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒரு பாட்டு படிங்க.
மல்லிகை
ஏய், இது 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 ஒரு நிமிஷம் இரு. இது மல்லி சட்னி தானே? இதனால இந்த பாட்டு வந்துருக்கு உனக்கு. ஆ, இந்த மல்லி சட்னி வச்சு இப்போ ஒழுங்கா பாட்டு படி, அப்பதான் உன்னை சேர்த்து விடு இளையராஜா போய் இசைஞானி ஐயாட்ட.
அப்ப இட்லி இருக்கு.
மல்லிகை உன் மன்னவன் உன் மலரல்லவோ.
பாட்டு தெரியல, மறந்து போச்சுல.
மறந்து வச்சுப்பா.
இதை இப்போ ஏன் நண்பர்களே என்னைய சினிமா கூட்டி போய் பாட வை பாட வைன்னுது. இதை எப்படி இங்கே வரு.
வீடு தேடி வந்தது.
இது பாடகரா நண்பர்களே? நான் பாடுவேன், நல்லா பாடுவேன்னு சொல்லுது. ஒரு பாட்டு தெரியுமா? முழு பாட்டு. இங்கே வரு. இப்படி இளையராஜா போச்சுன்னா இப்படிலாம் போய் ஒரு பாடகர் இப்போ படிக்கலாமா நண்பர்களே? ஆ? ஏய், இந்த படி, ஒரு பாட்டு படி. சரி ஓகே நம்மளே நம்ம ஒரு கிஃப்டை பார்த்துருவோம். நமக்கு ஒரு நிமிஷம் இரு, அமைதியாக இருக்கணும், நீ பேசக்கூடாது. நண்பர்களே, இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கிஃப்ட் வந்துருக்கு நம்மளே. இப்போ ராமேஸ்வரத்துலேருந்து என்னுடைய அன்பு தம்பி ராமேஸ்வரத்துலேருந்து கிறுக்கு டப்பி என்ற ஒரு யூடியூப் சேனலில் வந்து கருவாடு ஏம்மா இருமா, அமைதியாக இருமா. கருவாடு பார்சல் பண்ணியிருக்காங்க. கருவாடு கிஃப்ட் வச்சுருக்காங்க நண்பர்களே, பார்த்துருவோம். அருமையான கருவாடு நம்மளுக்கு கிறுக்கு டப்பி, ராமேஸ்வரம் கிறுக்கு டப்பி youtuber உலக லெவலில் ஃபேமஸ் நம்மள. ராமேஸ்வரம்னாலே மீன் தான், மீன்னாலே ராமேஸ்வரம் தான். ராமேஸ்வரம்னாலே கிறுக்கு டப்பி அன்பு தம்பி ரெண்டு சிங்க குட்டி தான் நம்மளுக்கு. சொல்லு கிறுக்கு டப்பி சொல்லு.
கிறுக்கு கிறுக்கு டப்பி.
கிறுக்கு டப்பி. ஆமாம்.
கிறுக்கு டப்பி.
அன்பு தம்பியை நம்மளுக்கு கிஃப்ட் வச்சுருக்காங்க.
அம்பு தம்பிகள் நம்மளுக்கு துட்டா அனுப்பிச்சிருக்காங்க கருவாடு.
டேய் நக்கல் பண்ணுறீங்களா?
கருவாடு.
கிஃப்ட் இல்ல, கிஃப்ட்.
கிஃப்ட்டு.
அவன் வீடியோ பார்த்து வெளுக்க போகிறேன் போகிற உங்களுக்கு தம்பி. ஏய் சின்னது இல்லையாப்பா, சின்ன கத்திரிக்கோள்.
நன்றி வணக்கம். அப்பா பேச இல்லை பேசணும் அம்மா.
உங்களே அருமையான கிஃப்ட் வச்சுருக்க தம்பி, அன்பு தம்பிகள். கருவாடுனாலே நம்ம ராமேஸ்வரம் தாயா. ஆஹா, ஏய் இங்கே வாரு கருவாடை. அடடடடா, விதவிதமான கருவாடு நண்பர்களே நம்மளுக்கு அமைச்சிருக்கா தம்பி.
விதவிதமா சோப்பு கண்ணாடி.
எப்படி அருமையான கருவாடு நண்பர்கள். தூக்கி காமி கேமரா நல்லா தூக்கி காமி. சூப்பர் கருவாடு. என் அன்பு தம்பியை, என் செல்ல குட்டி, என் தங்க பிள்ளைய எனக்காக கிஃப்ட் வச்சிருக்க அன்பு தம்பியை பாருங்க கிஃப்டை. சரி கருவாடுனா தாண்டா கருவாடு. ஆஹா, இது ஒரு கிஃப்ட்டு. கருவாடு. ஆ இது ஒரு கருவாடு. இந்த ஒரு கிறுக்கு டப்பி, இந்த ஒரு கிறுக்கு டப்பி. நம்பர் பாருங்க நண்பர்களே. ஏய், நம்பரை காட்டி நல்லா தெளிவா, நல்லா நேரடு நேரடு வீடியோவை நேரடு நேரடு.
நீ பாக்ஸ நேரம் வை.
ஓகே, இதுதான் அவங்க நம்பர். நம்பர் இதுதான் கடை. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து ராமேஸ்வரம் போனீங்கன்னா தம்பிகளுக்கு ஃபோன் பண்ணிட்டு தான் நம்பரு தெரியுதா? நம்பர் தெரியுதா நல்லா? இதே நம்பர் தம்பியை நம்பரு. நீங்கள் எப்போ போனாலும் அவைலபிளாக இருக்கும் கருவாடு. போய் நல்லா வாங்கி சந்தோஷமாக ஹேப்பியாக கொண்டாடுங்க. என் தம்பியில் பாருங்கள், ஆட்டோக்காரி ரெண்டு ஆட்டோ என் தங்கி எங்களுக்கு கிறுக்கு டப்பி YouTuber. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9345420449, 9345816411. கிறுக்கு டப்பி. ஆஹா, பண்ணா கத்தாழை கருவாடு. பேர் வருங்க, பண்ணா கத்தாழை கருவாடு. என்னது அதுக்கப்புறம் இங்கிலீஷ் தெரியல எனக்கு. ஆஹா, அதனால் வந்து இதிலே பாருங்க நண்பர்களே, இதிலே பார்த்துங்க அவங்க பேர், அவங்க கடை, எல்லா அட்ரஸ் ஃபுல்லாக இருக்குது பாருங்க.
அதே தான் தமிழ்ல போட்டிருக்காங்க, இங்கிலீஷ்லயும் போட்டிருக்காங்க.
Okay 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 okay. ஆஹா, கிறுக்கு டப்பி பால் நெத்தி ஓ கருவாடு பேர் இது வந்து பால் நெத்தி கருவாடு. ஆஹா, பாருங்க, தாய்மார குழந்தை பிறந்தா, அதாவது குழந்தை பிறக்கும் போது பால் இருக்காது.
பால் ஊறும்
அப்போ இந்த கருவாடு சாப்பிட்டா கண்டிப்பாக பால் ஊறும் போல். இதை யாருக்காவது, இது நமக்கு வேண்டாம், யாருக்காவது நம்ம அண்டை பக்கத்தில் நம்ம சொந்தக்காரங்க யாரோ நண்பர்களுக்கோ குழந்தை பத்திரங்களுக்கு இந்த கருவாடை நம்ம கிஃப்டாக பண்ணிடுவோம்.
குழந்தைய.
நம்ம அன்பு தம்பி கிறுக்கு டப்பி பேரை சொல்லி இந்த கருவாடை அவங்களுக்கு நம்ம கிஃப்ட் பண்ணிடுவோம். தாய்மாருக்கு யாருக்காவது ஒரு தாய் 2-3 பேர் கொடுக்குறோம். நிறையா இருக்குது, ஒரு 4-5 தாய் குளத்துகள் கொடுப்போம். பால் நிறையா சுரக்குன்னு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த கருவாடு பேர் என்ன வரும்? இந்த கருவாடு பேர் என்ன வரும்? ஏய், இது கணவாய். இதுக்கு பேர் கணவாய் கருவாடு. ஆத்தாடி, எவ்வளோ கருவாடாக இருக்குது. இது வந்து பண்ணா கத்தாழை கருவாடு. இது என்ன கருவாடு பார்ப்போம். இதை முத பார்த்தது நகரை கருவாடு. நகரை கருவாடு பாருங்கள் நம்மளே நம்பர், இதே நம்பரு பார்த்துங்க. தம்பி 2 பேர் YouTuber பார்த்துங்க. கிறுக்கு டப்பி YouTuber நல்ல பையங்க. நீங்கள் எப்போ போனாலும் நீங்கள் போங்க. தம்பி அப்பா அதை வைப்பா, வரப்பா, நான் அங்கே வைப்பா, அங்கே வைப்பா.
ஓகே, அடுத்த பிரைஸ்
ஆமாம், இதே நண்பர்களே தம்பியோட தம்பிகளுக்கு என்ன கிறுக்கு டப்பி அவங்க கடை மென்மேலும் வளர வாழ்த்துமா.
கருவாடு கொடுத்த ஒரு தம்பிகளுக்கு வணக்கம், நன்றி, வணக்கம்.
நல்லா ஒரு பாட்டு படிமா அவங்களுக்கு கிறுக்கு டப்பி.
கச்ச நல்ல கருவாட கசக்கி விட்ட மீஞ்சலந்த ஊத்த நல்ல கருவாட பாருங்களே.
கிறுக்கு டப்பி போடு, கிறுக்கு டப்பி.
டப்பி கிறுக்கு டப்பி கருவாட பாருங்களே பாருங்களே. கச்ச நல்ல ஏ கருவாடு ஏ கசக்கி விட்ட ஏ மீஞ்சலந்த.
நீ படிச்ச பாட்டு தானே போதும் அம்மா, நிறுத்துங்க அம்மா, போதும் போதும்.
நீங்க நல்லா சமைச்சு நல்லா சாப்பிடுங்க ஆரோக்கியம்மா. உடம்புக்கு எலும்புகளுக்கெல்லாம் வாழையும் கொடுக்கும் கருவாடு.
அங்கே ராமேஸ்வரத்த கருவாடு பாருங்களே.
கிறுக்கு டப்பி, கிறுக்கு டப்பி.
ஏ வா கிரிக்கெட்டப்பி youtuber வாழ்க வளமுடனே.
YouTuber வாழ்கவே.
தம்பிகளுக்கு வணக்கமுங்க.
அப்படி சபாஷ்.
உயர பறக்க வேணும், உயரமா வாழ வேணும். ராமேஸ்வரத்து கடல் கரையில இருக்கிறவங்களாம் அவங்க அழகாக வாழ வேணும் கடைகளெல்லாம். ஏ நமஸ்காரம் தம்பிகளுக்கு வணக்கம் இல்ல.
இந்த எடுப்பா எடுப்பா.
உங்க குடும்பத்திலே எல்லாரும் நல்லா இருக்க வேணும்.
ஓகே ஓகே, போதும் போதும் போதும். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் காலை டிஃபன் என்ன இருந்துச்சுன்னா புதினா சட்னி நண்பர்களே.
மாமாத்துக்கு
இது என்ன புதினா தானே? சூப்பர். புதினா சட்னி எனக்கு ரொம்ப பிடிச்ச சட்னி நண்பர்களே.
அப்பா இங்க பத்தியா?
நீ சாப்பிடு முதல்ல, நீ முதல்ல சாப்பிடு சாப்பிடு நண்பரே.
சாப்பிடுப்பா.
அன்பு தம்பி கிரிக்கெட் டப்பியில் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. ஐயோ தம்பி கிரிக்கெட் டப்பி ரொம்ப நன்றிடா.
இந்த பைக்கோ இதான்.
என்னுடைய அம்மா ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயும் உண்டு.
கொண்டா நான்.
என் குடும்பத்துலேருந்து எல்லாருக்குமே எங்கள் அம்மா ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பயும் உண்டு உங்களுக்கு. ஓகே தம்பி, சாப்பிட்டீங்களா? இந்த வீடியோ என் அன்பு தம்பியை கிஃப்டாக கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்கும் நம்மள. அம்மா நீ சாப்பிட்டியா?
ம். சாப்பிட்டுப்பா.
ம் சாப்பிட்டே போய் சரியா?
சாப்பிட்டேன். ஆ சாப்பிட்டேன்.
ம் போடு. அடுத்த ஒரு சினிமா பாட்டு படி. அக்கா தெரியல உனக்கு.
மதுரை நீ படி சினிமா பாட்டு.
அட கிரிக்கெட்டப்பி, ஏ கிரிக்கெட்டப்பி கிரிக்கெட்டு நக்கல் பண்ணல, நீ படிச்ச அப்படி தான் படிப்ப.
படி பாரு, நக்கல் பண்றது. மஞ்ச மலர்களை தூவிய கோலம், மங்கள தெய்வத்தின் தெய்வத்தின் யாரம், கரும்போ கனியோ கவிதை சுகையோ, கரும்போ கனியோ கவிதை சுகையோ, உந்தன் வீடு தேடி வந்தது அது வேன்றுமாயும்பது, சிந்துந்தேந்தோனி இதர்களும் ஓரம்
ஆஹா ஆஹா லா லா லா. பிச்சுக்கிச்சு
சென்னை ஆயிரங்கனவுகள் ஓரம், கரும்போ கனியோ கவிதை சுகையோ, விருந்தார் உடுத்தார் விழுந்தார் மடியில், பூமாலையில் ஓர் மல்லிகை இந்து வேணுமா என்பது, இந்த வேண்டுமாயிம்பது உந்தன் வீடு தேடி வந்தது இது வேண்டுமாயிம்பது, சிந்தும் தேந்தோனி இதர்களும் ஓரம்
தெரியல, அப்ப படிச்சு விடுது. ஆஹா
கரும்போ கனியோ கவிதை சுவையோ விருந்தார் கொடுத்தார் விழுந்தார் மடியில்.
சுவையோ பூமாலையில் ஓர் மல்லிகை
மாலையில் ஓர் மல்லிகை இந்து வேண்மா இன்பந்தது இந்த வீடு தேடி வந்தது.
இட்லி நாலு இட்லி பொழுது இல்லை. என்ன பொழுதனைக்குன்னு அதே வரி.
சிந்தும் தேந்தோனி இதழ்கள் ஓரம் சென்னை ஆயிரம் கனவுகள் ஓரம். கரும்போ கனியோ கவிதை சுவையோ கரும்போ கனியோ கவிதை சுவையோ விருந்தார் கொடுத்தார் விழுந்தார் மடியில்.
லலலோ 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 லலலா லலலா லலலா. இன்னைக்கு அலையில் ஓர் மல்லிகை நூறு நீ நான் மலர்கின்றது.
பூமாலையில் ஓர் மல்லிகை இந்து வேண்பாய் மின்வந்தது.
அப்பத்தா பாட்டி பாடு.
எனக்கு தெரியல பாட்டு.
மஞ்ச மலர்களை தூவிய கோலம் மங்கள தெய்வத்தின் பொன்னொழி சாரம்.
தடடா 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 அடடடடா.
கரும்போ கனியோ கவிதை சுவையோ விருந்தோ கொடுத்தார் விழுந்தார் மடியில்.
சபாஸ். உட்காந்து உனக்கு இன்னைக்கு என்ன தெரியுமா? என்ன சாப்பிட்ற இன்னைக்கு? என்ன சாப்பிட்ற? இந்த கருவாடு பூரா அடிச்சு கொட்டிடுது பூரா.
இந்த இட்லி சாப்பிட்டேன்.
நீங்க இன்னைக்கு உனக்கு இந்த கருவாடு பூரா. என் தம்பி கொடுத்த கருவாடு. தம்பி, இந்த பால் கருவாடை உங்கள் சார்பாக யாராவது குழந்தை பெற்ற தாய்மார்கள் கொடுத்துருவீங்க தம்பி, உங்களுக்கு நல்லது. ஏன்னா உங்கள் பேர் சொல்லி கொடுத்தா அந்த தாய்மார் கூட பால் வரும்னு சொல்லுவாங்க அந்த கருவாடுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கொடுத்ததே இந்த கருவாடு சிறப்பு. யாருக்கா நாலு பேர் உதவட்டும். என்னம்மா இது என்னை பார்த்தா தாய். ஓகே நம்மளே.
நண்பர்களே, சினிமா பாட்டு தெரியாது, நான் படிக்கலை, தெரிஞ்சதை மன்னிச்சுக்கோங்க.
ஓகே.
எல்லாரும் வாழ்த்துக்கள்.
எங்கள் அம்மா உண்மையிலே ஸ்கூல் எங்கள் அம்மா உண்மையிலே ஸ்கூலோட போனதில்லை நம்மளே, சத்தியமாக.
தெரிஞ்சும் தெரியாமல் மன்னிச்சுக்கோங்க.
அவங்களுக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், பள்ளிக்கூடம் போனதில்லை எங்கள் அம்மா. இந்த அளவுக்கு ஒரு அறிவு பூர்வமாக ஒரு ஒரு முடிஞ்ச அளவுக்கு பாடுறாங்க.
எங்கள் அம்மா இறந்து போச்சு, எங்களை சின்ன பிள்ளை விட்டு நாங்கள் பொம்பளை பிள்ளையெல்லாம் 4 பேர் வளர்ந்தோம். நான் பிள்ளை தூக்கிட்டே இருந்தேன். என் பிள்ளையெல்லாம் நல்லா படிக்க வச்சுருக்கேன்.
எங்கள் அம்மா வந்து அக்கா தங்கச்சியில் வளர்த்துச்சு. அந்த அக்கா தங்கச்சி என்ன பண்ணாலும் எங்களை வளர்த்தாங்க. ஓகேவா? ஆ, சிரிப்பு பாருங்கள். அதாவது எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மாவோட சின்னம்மா அவங்கள 3 பேர்த்து நல்லா கட்டி கொடுத்தாங்க. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் தங்கச்சியை 3 பேருமே நல்லா வளர்த்துச்சு.
எல்லாம் நல்லா இருக்கும்.
எங்கள் அம்மா புள்ள வச்சுச்சு அவங்கள. எங்கள் தங்கச்சியில் எங்கள் அம்மா புள்ள வச்சு காப்பாத்துச்சு. இப்போ எங்கள் தங்கச்சி வந்து எங்களை புள்ள வச்சு காப்பாற்றுனாங்க. இதுதான் உண்மை. உண்மை தானே?
ஆமாம், ரைட்டு ரைட்டு ரைட்டு.
ஆ, சொல்லணுமா? இது ரொம்ப நாளாக எதிர்பார்த்து சொல்லிட்டேன் நம்மள. போதுமா? ம், சரி நம்மள.
நல்லா வளர்த்துச்சு என் தங்கச்சியை.
ஆமாம், சந்தோஷமா?
சந்தோஷம், புண்ணியம்.
புண்ணியமா? ஓகே, நம்ம இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
வணக்கம்.
ஸ்ரீலட்சுமி சுகரா மதுரை 14.
இணைந்து வழங்குவோர்
ஆச்சி மெட்டல் பாத்திர கடை.
ஊமச்சிகுளம். நண்பர்களே, நம்ம கடைக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம கடை ஏன் மீண்டும் மீண்டும் சொல்றேன்னா, நம்ம கடையில் வந்து மதுரை விலைக்கே கிடைக்கும். துணிமணியும் சரி, ஜவுளி கடை லட்சுமி ஸ்டோர்லையும் சரி, பாத்திர கடை ஆச்சி மெட்டலையும் சரி, எல்லாம் மதுரை விலைக்கே நம்ம கடையில் கிடைக்கும். நம்பி வாங்க, சந்தோஷம் வாங்கிட்டு போங்க. ஓகே, நம்மளை மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய விடுவது Madurai Meesai Mani. என்னுடைய தாயார் பொண்ணு தாயி மதுமிதா. மதுவுக்கு கேர் கட் பண்ணியிருக்கேன். இது நீ என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. கேர் கட் பண்ணியிருக்கேன், முடி வெட்டிருக்கேன் நண்பர்களே. அங்கிட்டு காட்ட மாட்டேன் எப்படி? நேற்று ஒரே அழுக நண்பர்களே. இந்த முடியை எடுத்து வெட்டின வீடியோ வச்சுருக்கேன், முடியை கட் பண்ண வீடியோ வச்சுருக்கேன். அதை நான் அடுத்து அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ அழுகுதுன்னு. இப்போ முடி எப்படி இருக்கு நண்பர்களே? சூப்பராக இருக்கா இல்லையா? சூப்பராக இருக்கா? என்ன சொன்னாங்க எல்லாரும்? என்ன சொன்னாங்க எல்லாரும்?
லைவ்ல நல்லா இருக்கு.
லைவ்ல நல்லா இருக்குன்னு சொன்னாங்க லைவ்ல. அதே மாதிரி லைவ்ல கிஃப்ட் போட்ட அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் இனிய காலை வணக்கம் சொல்லி சண்டே ஸ்பெஷலாக இன்னைக்கு இட்லியும் புதினா சட்னியும். ஓகே நம்மளே
மதியானம் சாப்பிடுற வீடியோலாம் இந்த லைவ் போட்டதுல அந்த இதை சொல்லிடலாம்.
ஓகே ஓகே நம்மளே மற்ற வீடியோ கொண்டு விடு. Madurai Meesai Mani என்னுடைய குடும்பத்தார் இந்த நாள் இனிய நாள் அமைய எல்லா வளரும் வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணுமா? வீடியோ பார்க்குற எல்லாருமே, பார்க்காதவங்க நல்லா இருக்கணும். எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லு.
எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடனே, நமஸ்காரம். எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஓகே, எல்லாரும் டுருண்டு டுருண்டு வண்டி ஓட்டணும்.
ஹெல்மெட் போட்டு
சு, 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 சு.